அனைவருக்கும் வணக்கம். மகாலட்சுமி தாயார் நம்முடைய வீடுகளில் எழுந்தருளி நாம செய்யும் பூஜை முறைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய ஒரு நல்ல நாள் வரலட்சுமி விரத நாள். இந்த நாள்ல நம்ம குடும்பத்தின் சுபிட்சத்துக்காகவும் குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய நலனுக்காகவும் இந்த பூஜை வழிபாடுகளை செய்வது வழக்கம். இந்த ஆண்டு வரலட்சுமி பண்டிகைங்கிறது ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வரும் நாள்ல வருது. அன்றைய நாள் பாத்தீங்கன்னா பெருமாளுக்குரிய ஏகாதசி மற்றும் துவாதசி திதிகள் சேர்ந்த நாளாவும் வருது. இது மட்டும் இல்லாம சரஸ்வதி தேவி மற்றும் ஆஞ்சநேயர் அவதரித்த மூல நட்சத்திரத்தோடவும் பூராட நட்சத்திரத்தோடவும் இணைஞ்சு வருது. பூராட நட்சத்திரம்ங்கிறது பிரகஸ்பதிக்கும் ஈசனுக்கும் உகந்தது. இதனால அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெறறதுக்கு ஏற்ற ஒரு நாளாவும் இந்த ஆண்டு வரலட்சுமி பண்டிகைங்கிறது அமையுது. இந்த நாள்ல நாம மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதுக்கு உகந்த நல்ல நேரம்னு பாத்தீங்கன்னா, பொதுவா கலசம் வைக்கிறவங்க முதல் நாள், அதாவது வியாழக்கிழமை மாலையே அம்மனை வந்து வீட்டுக்கு அழைக்கிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி அழைக்கும் போது வியாழக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் வந்து நாம லட்சுமி தாயார வீட்டுக்கு அழைக்கலாம். இதுக்கப்புறம் மறுநாள், அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி காலை வந்து சில பேர் அம்பாளை வீட்டுக்கு அழைப்பாங்க. அந்த மாதிரி அழைக்கிறதுக்கு நல்ல நேரம்னு பாத்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 7:20 வரை நம்ம வந்து வீட்டுக்கு அழைக்கலாம். அதே மாதிரி ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நம்ம வந்து பூஜை செய்வதற்கான நல்ல நேரம்னு பாத்தீங்கன்னா காலை 9 மணி முதல் 10:20 வரை நம்ம வந்து நம்ம வீட்டுல பூஜை வழிபாடுகள் செய்யறதுக்கு உகந்த ஒரு நேரமா இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை மாலைன்னு பாத்தீங்கன்னா 6 மணிக்கு மேல நம்ம வந்து 9 மணி வரைக்கும் பூஜை வழிபாடுகளை செய்யலாம். மறுநாள் புனர் பூஜைக்கான நேரம்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமை காலை, அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 7:35 முதல் 8:55 வரைக்கும் வந்து நம்ம புனர் பூஜை செஞ்சு அம்பாளுக்கான அந்த கலசத்தையும் கலைக்கலாம். இந்த வரலட்சுமி வழிபாட்டை நாம 2 முறையா கடைபிடிக்கலாம். ஒண்ணு பாத்தீங்கன்னா படம் வச்சு வழிபடுறது, மற்றொன்று பாத்தீங்கன்னா கலசம் வச்சு வழிபடுறது. சிம்பிளா கலசம் வச்சு லட்சுமி தாயார வீட்டுக்கு அழைச்சு எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம சேனல்ல போன பதிவுல பாத்திருப்பீங்க. இந்த பதிவுல பாத்தீங்கன்னா லட்சுமி தாயாருடைய படம் வச்சு நாம நம்ம வீட்டுல எப்படி வழிபாடு செய்யறதுங்கிறத பார்க்க போறீங்க. இந்த வழிபாட்டை வந்து வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு நம்ம பூஜை அறையிலேயே நம்ம செய்யலாம். அப்படி பூஜை அறையில இடம் இல்லைன்னா நம்ம வந்து ஒரு சுத்தமான இடத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். இந்த இடத்துல கோமியம் இல்லைன்னா மஞ்சள் தண்ணீர் தெளிச்சு நம்ம வந்து சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் மணப்பலகை போட்டு நாம மேடை அமைச்சுக்கணும். அந்த மேடை மேல பட்டு வஸ்திரம் விரிச்சுக்கலாம், இல்லைன்னா பூஜைக்காகவே வச்சிருக்கிற சிகப்பு நிற துணி இருந்தா விரிச்சுக்கலாம். இதுவும் இல்லைனாலும் வாழை இலை மட்டுமே போட்டு கூட நாம இந்த படத்தை வைக்கலாம். அதன் மேல 3 கைப்பிடி பச்சரிசி போட்டு மஞ்சள் குங்குமம் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் இந்த அரிசி மேலதான் நம்ம லட்சுமி தாயாருடைய படத்தையும் வைக்கணும். அப்படி இந்த அரிசி போடலனாலும் நீங்க அக்ஷதை மட்டுமே போட்டு கூட படத்தை வைக்கலாம். இந்த படத்தை நாம மனை மேல வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா சுத்தமா தொடச்சு எடுத்துக்கணும். லட்சுமி தாயாருடைய படத்துக்கு பொட்டு வைக்கிறதுக்கு சந்தனத்து கூட கொஞ்சம் ஜவ்வாதும் பன்னீரும் கலந்துக்கோங்க.
இதுக்கு மேல அழகா குங்கும பொட்டும் வச்சுக்கணும். நல்ல வாசனை உள்ள மலர்களை அம்பாள் படத்துக்கு போட்டு விடுங்க. சுத்தமும் நறுமணமும் இருக்கிற இடத்துலதான் லக்ஷ்மி தங்குவா. அதனால நாம விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வீடு எல்லாமே சுத்தப்படுத்திட்டு கோமியம் தெளிச்சு விட்டுக்கணும். அம்பாளுடைய படத்துக்கு ரெண்டு புறமும் கண்டிப்பா குத்து விளக்கு ஏத்தி வைக்கணும். நான் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு முகம் ஏத்தி வச்சிருக்கேன். இந்த குத்து விளக்குல கூட பாத்தீங்கன்னா ஒரு முகம் ஏத்தி வைக்கும் போது மத்தியமமான பலன்கள் உண்டாகும். ரெண்டு முகம் ஏத்தும் போது குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். மூன்று முகம் புத்திர பாக்கியமும், நான்கு முகம் ஏற்றும் போது வீடு மனை வளம் சேரும். ஐந்து முகம் ஏத்தும் போது செல்வம் செழிக்கும். பொதுவாவே நாம ஐந்து முகமும் ஏத்தும் போது பஞ்சபூதங்களுக்கும் ஏற்றக்கூடிய ஒரு பலன்களையும் நாம அடையலாம். எந்த ஒரு வழிபாடும் நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு செய்யணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு விநாயகர் சிலை இருந்ததுன்னா அதை வந்து ஒரு வெற்றிலை வச்சு அது மேல அக்ஷதை போட்டு இந்த விநாயகர் சிலையை வச்சுக்கோங்க. விநாயகர் சிலை இல்லைன்னா நீங்க மஞ்சள்ல கூட பிடிச்சு வைக்கலாம். மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைக்கிறது ரொம்பவும் சிறப்பானதா இருக்கும். மறுநாள் புனர்பூஜையெல்லாம் முடிஞ்சு அந்த மஞ்சள் விநாயகரை வந்து தண்ணீர்ல கரைச்சு நம்ம வீட்டு செடிகள்ல இல்லைன்னா கால்படாத ஏதாவது ஒரு இடத்துல ஊத்திரலாம். இதை அடுத்து காமாட்சி அம்மன் விளக்கு இல்ல கஜலட்சுமி விளக்கு ஏதாவது இருந்தா அதுலயும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் தடவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பூஜையை யாரெல்லாம் செய்யலாம்? சுமங்கலிகள் மட்டும் தான் இந்த பூஜையை செய்யணுமான்னு நிறைய பேர் கேக்குறீங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்ல. லக்ஷ்மி கடாட்சம்ங்கிறது எல்லாருக்குமே தேவை இருக்கு. அதனால எல்லாருமே இந்த பூஜையை செய்யலாம். போன வீடியோ பதிவுல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீட்டுல அசுப காரியங்கள் நடந்திருக்கு, இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எப்படி விரதம் இருக்கலாமா, கலசம் வைக்கலாமான்னு நிறைய கேக்குறீங்க. பொதுவாவே வந்து நம்ம வீடுகள்ல ஏதாவது மரணம் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தா வந்து குறைஞ்சது ஒரு வருடத்துக்காகவாவது நாம வந்து தேங்காய் வச்சு கலசம் வைக்கிறத தவிர்க்கணும். ஆனா விரதம்ங்கிறது அப்படி இல்ல, நம்ம மனதார நினைச்சு நாம அந்த கடவுளுக்காக இருக்கக்கூடியது. அதனால விரதம் எல்லாருமே இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்க சாதாரண முறையில விரதம் இருந்து பூஜை வழிபாடுகளும் செஞ்சுக்கலாம். லக்ஷ்மி தாயார் தாமரையில வீற்றிருந்து நமக்கு அருள் புரிபவள். அதனால இந்த வழிபாட்டுக்கு தாமரை பூ கிடைச்சதுன்னா கட்டாயமா வாங்கி வச்சுக்கோங்க. லக்ஷ்மி தாயாருடைய விக்கிரகம் இருந்தாலும் நீங்க அந்த விக்கிரகத்துக்கு சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு பூ வச்சு அலங்கரிச்சு நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். நான் வந்து இன்னைக்கு தாமரை பூல அம்பாளை அமர்த்திருக்கேன். நீங்க அரிசி மேலையும் வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி தாமரை பூ கிடைச்சா அது மேலையும் கூட நீங்க வைக்கலாம். வரலட்சுமி பண்டிகை அன்னைக்கு வீட்டு விளக்கு ஏதாவது தூரம் ஆயிட்டாங்கன்னா அந்த நாள்ல வழிபட முடியாதவங்க மறுவாரம், அதாவது மறுவார வெள்ளிக்கிழமை நாள்ல வந்து இந்த பூஜையை தாராளமா செய்யலாம். ஆனா முதல் வாரமே வந்து இந்த பூஜையை செய்யக்கூடாது. அப்புறம் சில பேர் கேக்குறீங்க, எங்க வீட்டு பக்கம் வந்து இந்த பழக்கம் எல்லாம் இல்ல, நான் வந்து ஆனா ஆசைப்படுறேன், இந்த மாதிரி கலசம் வச்சு நானும் வழிபடலாமான்னு கேக்குறீங்க. தாராளமா வந்து வரலட்சுமி தாயார் வழிபாடுங்கிறத எல்லாருமே செய்யலாம். லக்ஷ்மியோட கடாட்சம், லக்ஷ்மியோட அருள் எல்லாருக்குமே தேவைப்படுது. அவளுடைய கடாட்சம் இருந்தா மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையில 16 வகையான செல்வங்களும் பெற்று நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் வாழ முடியும். அதனால ஒவ்வொரு வீட்லயும் பெண்கள் வந்து இந்த பூஜையை கண்டிப்பா செய்யணும். ஒரு வீட்டுடைய வளர்ச்சிங்கிறதே பெண்கள் கையில தான் இருக்கு. அந்த பெண்கள் வந்து இந்த மாதிரியான வழிபாடுகள் எல்லாம் செய்யும் போதே அந்த வீடு வந்து நல்ல முறையில தழைத்தோங்கும். அதே சமயம் கன்னி பெண்கள் இந்த விரதம் இருந்து பூஜை செய்யும் போது அவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமைஞ்சு நல்ல எதிர்காலமும் அமையப்பெறுது.
இந்த வரலட்சுமி விரத நாள் அன்னைக்கு வழிபாடு செய்யறதுக்காக நான் வந்து Inspired by எம்ங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து இந்த அழகான லக்ஷ்மி பாதம் வாங்கியிருந்தேன். இந்த பாதம் வந்து நேச்சுரல் ஜெம் ஸ்டோனால செய்யப்பட்டது. இது வந்து ரியல் ஜெம் ஸ்டோன். இது வந்து சர்டிபிகேட்டோட இவங்க கொடுக்குறாங்க. இவங்க பேஜ்ல வந்து நீங்க போய் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கு. அந்த ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்து தான் நான் வந்து இதை செலக்ட் பண்ணி வாங்கியிருந்தேன். இந்த ஜெம் ஸ்டோன்ஸ்னால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும். இதுல வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இது வந்து நேச்சர் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரீஷியஸான கிஃப்ட்டும் கூட. இந்த ஸ்டோர்ல இந்த லக்ஷ்மி பாதம் செஞ்சிருக்காங்க. இது கூட அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியது. நல்ல செழிப்பு, அதிர்ஷ்டம், வசீகரம், வெற்றிகரமான எதிர்காலம் இதெல்லாமே அமையறதுக்கு நாம இந்த மாதிரி ஜெம் ஸ்டோன்லான எந்த ஒரு பொருளையும் நம்ம வீட்டுல வச்சு வழிபாடுங்கிறத செய்யலாம். நீங்களும் தேவை இருந்தா Inspired by எம்ங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுத்துட்றேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. தாயார் முன்னாடி மஞ்சள் குங்குமம் கட்டாயமா வைக்கணும். அதனால சுத்தமானதா பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து இந்த மாதிரி லக்ஷ்மி தாயாருடைய நாணயம் இருக்கு. அதையும் வந்து நான் எப்பவுமே லக்ஷ்மி தாயாருடைய வழிபாட்டுக்கு வச்சுதான் வழிபாடு செய்வேன். லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டுல பரிபூர்ணமா இருக்கிறதுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி நம்ம வீடு எப்பவுமே நல்ல சுத்தமாவும் வாசனையாவும் இருக்கணும். அதுக்கு இந்த மாதிரி ஜவ்வாதை வந்து நாம மேடை எல்லாமே தூவி விடலாம். இந்த மாதிரி ஜவ்வாது, அரகஜா, புனுகு இந்த மாதிரி தெய்வீக வாசனைகள் உள்ள பொருட்கள் எல்லாம் நம்ம வீட்டுல இருந்தாலே லக்ஷ்மி தாயார் கண்டிப்பா நம்ம வீட்டுல வாசம் இருப்பா. இதை தொடர்ந்து நாம லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த பொருட்கள் எல்லாமே வந்து அம்பிகை முன்னாடி வச்சு நாம வழிபடலாம். இதுக்கு வந்து நான் முதல்ல எடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா மஞ்சள் நிற சோழி. இது வந்து தாயாருக்கு மிகவும் பிடித்த ஒரு பொருள். இதை வந்து நீங்க ஒத்தைப்படை வரிசையா கூட வச்சுக்கலாம். அடுத்து கோமதி சக்கரம். இது பாத்தீங்கன்னா நான் சின்ன கோமதி சக்கரம் தான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் தாமரை மணி மாலை. இது பாத்தீங்கன்னா அம்பிகைக்கு ரொம்பவும் பிடித்தது தாமரை பூ. அந்த தாமரை பூ கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, இந்த தாமரை மணி மாலைகளை வச்சு கூட நாம வழிபாடு செய்யலாம். இதை கோர்த்து நாம அம்பிகைக்கு மாலையா கூட போடலாம். அதை அடுத்து குன்றின் மணி முத்து, இது ரெண்டும் எடுத்திருக்கேன். குன்றின் மணி பாத்தீங்கன்னா இதுவும் வந்து மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். அதே மாதிரி பார்க்கடல்ல இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு இந்த மாதிரி முத்து, சோழி, சங்கு இதெல்லாம் வந்து ரொம்பவும் பிடித்த ஒரு பொருள். அதை அடுத்து வாசனை மிகுந்த ஏலக்காய். இதுல இருக்கிற வாசனை வந்து அம்பிகைக்கு அவ்வளோ ஒரு பிரியமானது. அதனால இதையெல்லாமே நாம பூஜை வழிபாட்டுக்கு வைக்கலாம். இதை அடுத்து கிராம்பு. இதுவும் வந்து லக்ஷ்மிக்குரிய பொருள். இதுவும் ஒரு நல்ல வாசனை மிகுந்த பொருளும் கூட. அதனால இதையும் வச்சுக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒற்றை கண் தேங்காய். இந்த தேங்காய் வந்து மகாலட்சுமிக்குரிய ஒரு தேங்காய். இந்த ஒற்றை கண் தேங்காய் நம்ம வீட்டுல ஒண்ணு இருந்தா கூட நம்ம வீட்டுல மகாலட்சுமி தாயார் குடிக்கொள்வாள்னு சொல்வாங்க. அதை அடுத்து கட்டாயமா மங்களகரமான மஞ்சள் கொம்பு வைக்கணும். அதனால இதையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நாம வந்து பணம்ங்கிறது எவ்வளவு வேணாலும் வைக்கலாம், கட்டு கட்டா வேணாலும் வைக்கலாம். இந்த மாதிரி சில்லற காசுகள் கூட நாம ஒரு கிண்ணத்துல போட்டு கூட தாயார் முன்னாடி வைக்கலாம். பூஜைக்கு பழ வகைகள் பாத்தீங்கன்னா எல்லா விதமான பழ வகைகளும் வைக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வாழைப்பழம் மட்டுமே வச்சிருக்கேன். நீங்க வந்து உங்களால முடிஞ்ச எல்லா பழமும் வச்சு நீங்க வழிபாடுங்கிறத செய்யலாம். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு தாம்பூலம் கூட நீங்க எவ்வளவு சிம்பிளாவும் வைக்கலாம். நீங்க என்னென்ன விருப்பப்பட்டு அம்பாளுக்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வந்து நீங்க வைக்கலாம். இந்த தாம்பூலத்துல கட்டாயமா வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கொம்பு, வளையல், பூ இது எல்லாமே வந்து இருக்கணும். இதுக்கு மேல பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு ஜாக்கெட் பீஸ், புடவை, முகம் பார்க்கிற கண்ணாடி, சீப்பு, இதையெல்லாமே நாம வைக்கலாம். அதே மாதிரி நைவேத்தியத்துக்கு சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், இது கூடவே வடை, சுண்டல், வெண்பொங்கல், கொழுக்கட்டை இது எல்லாத்தையும் கூட நாம படைக்கலாம். வழிபாடு தொடங்கும் போது முதல்ல விநாயகருக்கான மந்திரத்தை சொல்லி அக்ஷதை போட்டு பூ போட்டு தீபதூப ஆராதனை காட்டிக்கணும். இந்த பாதத்தை நம்ம வீட்டுல வச்சு நாம அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சு வந்தாலே அந்த லக்ஷ்மி கடாட்சம் நமக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். இந்த நாள்ல மாலை வேளையில நம்ம பூஜை செய்யும் போது அம்பாளுக்குரிய 108 போற்றி சொல்லி நாம குங்கும அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனைக்கு துளசி, வில்வம், அருகு இதெல்லாமே பயன்படுத்துறது ரொம்பவும் சிறப்பானதா இருக்கும். முடியாதவங்க பூக்கள், குங்கும அக்ஷதை இது மாதிரி எது உங்களால முடியுதோ அந்த பொருள் கொண்டு அம்மனுக்குரிய மந்திரங்கள், போற்றிகளை பாடி அம்பிகைக்குரிய நாமங்களை சொல்லி அர்ச்சனைங்கிறத செய்யலாம். அம்பாளுக்குரிய நாமாவளிகள் லக்ஷ்மி ஸ்துதி, லக்ஷ்மி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம், லலிதா சஹஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி இது எல்லாத்தையுமே பாராயணம் செய்யலாம். காமாட்சி அம்மன் விளக்குக்கும் நாம பூ அக்ஷதையெல்லாம் போட்டு இந்த விளக்குக்கும் நாம வழிபாடுங்கிறத செய்யணும். அம்பாளை மனமுருக வேண்டிக்கோங்க. இதெல்லாமே செஞ்சதுக்கு அப்புறம் நாம தீபதூப ஆராதனையும் காட்டிக்கலாம். மகாலட்சுமி படம் வச்சு வழிபடுறவங்க மகாலட்சுமியோட படத்தை நல்லா அலங்கரிச்சு நம்ம வீட்டு வாசலுக்கு எடுத்துட்டு போய் மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை சொல்லி பூஜை செஞ்சு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ள அழைச்சு வந்து மணப்பலகை மேல வச்சு வழிபாடுங்கிறத செய்யலாம். நம்ம அம்பாள் வீட்டுல இருக்கும்போது நம்ம 3 வேளையும் நைவேத்தியம்ங்கிறத வைப்போம். அதுக்கு என்னெல்லாம் பிரசாதமா செய்யலாம்னு கேட்டிருந்தீங்க. காலையில பால் பாயசம் செஞ்சு வைக்கலாம். மதிய நேரத்துல பாத்தீங்கன்னா தயிர் சாதம் இந்த மாதிரி ஏதாவது வைக்கலாம். மாலை வேளையில நம்ம பூஜை செய்யும் போது சர்க்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்பவும் சிறப்பானதா இருக்கும். மறுநாள் காலையில புனர் பூஜை செய்யும் போது கேசரி செஞ்சு வச்சு நம்ம பூஜையை செஞ்சு முடிக்கலாம். அப்படி எதுவுமே மறுநாள் செய்ய முடியலன்னா கூட ஒரு சர்க்கரையோ கற்கண்டோ வச்சு கூட நாம பூஜையை செஞ்சு முடிச்சுக்கலாம். நம்ம தெற்குல அமைச்சு அம்மன் படத்தை வைக்கும் போது அது வடக்கு முகம் பார்த்த மாதிரி இருக்கிறது தான் சரியான முறையா இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை புனர் பூஜை செய்யும் போது நெய்வேத்தியம் வைக்கணுமான்னு கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா நம்ம அந்த நேரத்திலயும் நெய்வேத்தியம் ஏதாவது வச்சு தீப ஆராதனை காட்டி தான் நம்ம பூஜையை முடிக்கணும். இதுக்கு நீங்க எதுவுமே ஸ்பெஷலா செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, கற்கண்டு, சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் இது மாதிரி ஏதாவது ஒண்ணு கூட வச்சு நீங்க இந்த பூஜையை முடிக்கலாம். மகாலட்சுமியோட அருளை பெறணும்னு நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிச்சு அந்த அம்மனுடைய பரிபூர்ண அருளாசியை பெறலாம். நோன்பு சரடை எப்படி தயாரிக்கணும்னு போன வீடியோ பதிவிலேயே நான் சொல்லியிருந்தேன். அந்த நோன்பு சரடையும் அம்பாள் பாதத்தை முன்னாடி வச்சு நம்ம எடுத்து கையில கட்டிக்கணும். இந்த வழிபாடுகள் எல்லாத்தையுமே வெள்ளிக்கிழமை காலை 10:30க்குள்ள முடிச்சு அம்மனுக்கு ஆரத்தி காட்டி பூஜையும் நிறைவு செஞ்சுக்கணும். இந்த நாள்ல லக்ஷ்மி தாயாரை எந்த வடிவத்துல வேணும்னாலும் நீங்க வச்சு வழிபாடுங்கிறது செய்யலாம். மனம் மகிழும்படி பூஜை செஞ்சு வழிபட்டு அவளுடைய பரிபூர்ண அருளாசியும் நீங்க எல்லாருமே பெற்றுக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.